بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை நன்மைகள் தீமைகள் இரண்டையும் மாறி மாறி செய்யக்கூடிய அடிப்படையிலே இயற்கையிலே அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறான். அதிலே நாம் செய்யக்கூடிய பாவங்களுடைய வகைகளை குறித்து நாம் நேற்றைய தினம் ஐந்து வகைகள் பாவங்களுடைய வகைகள் என்பதாக பார்த்தோம். அதிலே முதலாவது உள்ளத்தை சார்ந்த பாவங்களை குறித்து நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைக்கு பாவங்களுடைய இரண்டாவது வகை ஷிர்க் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதே கிடையாது. அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம் இருக்கிறது என்று சொன்னால் அது அவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம். குஃபார்கள், குறைஷியர்கள், மக்கத்து குறைஷியர்கள் அல்லாஹ்வும் தெய்வமாக இருக்கிறார் இருக்கிறான், அவன் உடன் அவன் உடனே லாத் உஸ்ஸா போன்ற துணை தெய்வங்களும் இருக்கிறது என்பதாக மக்காவினுடைய குஃபார்கள் குறைஷியர்கள் இப்படி அல்லாஹுக்கு இணையை கற்பித்தார்கள், அல்லாஹுக்கு துணை துணை இருப்பதாக கற்பித்தார்கள். எனவே அவர்கள் முஷ்ரிக்கீன்களாக அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களாக ஆனார்கள். சொர்க்கத்தில ஷிருக்கு வைக்காத, ஷிருக்கு துளியளவு கூட இல்லாத மனிதர் எப்படியாவது சொர்க்கத்திற்கு போயிடுவார். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அல்லது அவர் செய்த பாவங்களுக்கு நரகத்திலே வெந்ததற்கு பிறகும் கூட ஷிர்கு வைக்காத நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் எப்படியும் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னா திரும்ப நரகத்துக்கு வர்றதுங்கிறதும் கிடையாது. இப்போ ஷிர்க் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் என்பது அல்லாஹ் மன்னிக்காத ஒரு மிகப்பெரிய பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாற்பத்தி ரெண்டு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியில் குஃபார்களால் குறைஷியர்களால் அவர்களுக்கு எந்த விதமான சிறு கஷ்டம் கூட கொடுக்காமல் குறைஷியர்கள் குஃபார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கொடுக்காமல் இருந்தார்கள் என்று சொன்னால் நாற்பத்தி ரெண்டு வருஷம் அபூ தாலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகப்பனார் அப்துல்லாஹினுடைய சகோதரர் அபூ தாலிப் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். அவங்க உயிரோடு இருக்கும் காலம் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராலும் தொட்டு பார்க்க கூட முடியல. அவர்கள் இறந்ததற்கு பிறகும் பிறகுதான் மக்காவினுடைய குஃபார்கள் குறைஷியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார். எதற்காக வேண்டி சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், எட்டு வயதிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வயது வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அபூ தாலிப். ஆனால் அவர் ஷிர்கு செய்த அந்த காரணத்தினால் அவருக்கு அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு கிடையாது.
அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே இருந்ததன் காரணமாக அபு தாலிபுக்கு என்ன கிடைக்கல? அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு கிடைக்கல, ஹிதாயத் கிடைக்கல. காரணம் என்னன்னா அவர் ஷிர்கு, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை செய்தார். எனவே அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் என்பது பாவங்களினுடைய இரண்டாவது வகை. மூன்றாவது வகை சின்ன சின்ன பாவங்கள். உதாரணமாக நாம் ரோட்ல போறோம், ஒரு பெண் எதிர்த்தாப்புல வர்றாங்க, முதல் பார்வை ஜாயிஸ், இரண்டாவது பார்வை தவறு. இது போன்ற சின்ன சின்ன பாவங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட சின்ன சின்ன பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன்னிக்கிறான். எப்படி தெரியுமா? நாம் தொழக்கூடிய தொழுகை, இப்போ ஒது செஞ்சிட்டா உடல் உறுப்புகளால் நிகழ்ந்த பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி ஒதுவுடைய அந்த இபாதத், நாம் தொழக்கூடிய தொழுகை, நாம் செய்யக்கூடிய சதகா, நாம் வைக்கக்கூடிய நோன்புகள், நாம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய திலாவத்துகள், நாம் செய்யக்கூடிய தஸ்பீஹாத்துகள், இது போன்ற நன்மையான காரியங்கள் இருக்கிறதே, அது நம்முடைய சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அழிச்சு, நம்முடைய சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அழித்து விடும். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன செய்யாத்தி, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல் ஹசனாத்தி அழகான நல்ல அமல்கள், யுதுஹிபுன செய்யாத்தி பாவங்களை அழித்து விடும். இப்போ சின்ன சின்ன பாவங்களை நம்முடைய இபாதத்துகளின் மூலமாக அல்லாஹ் அழிச்சிருவான். மூன்றாவது. நான்காவது ஒரு பாவம் இருக்கிறது, பெரிய பெரிய பாவங்கள், விபச்சாரம், வட்டி, கொலை, கொள்ளை, இது போன்ற பாவங்கள். அந்த சின்ன சின்ன பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் இரண்டு வகையை வச்சிருக்கிறான். முதலாவது நாம் செய்யக்கூடிய அமல்களின் மூலமாக அல்லாஹ் அந்த பாவத்தை அழிச்சிருவான். இன்னொரு வகையை அல்லாஹ் வைத்திருக்கிறான், நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கிறது அல்லவா? ஹதீஸ்ல இருக்கு இல்லையா, ஒரு முஃமினுடைய காலில் முள் தைத்தாலும் அது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். ஒரு முஃமினுக்கு காய்ச்சல் வருவது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக ஆகும். சொல்ல போனால் ஒரு முஃமினுக்கு வரக்கூடிய கவலையும் கூட சின்ன சின்ன பாவங்களை மன்னிச்சு. நம்முடைய வீட்டார்களை, குடும்பத்தார்களை குறித்து நாம் கவலைப்படுவதும் கூட நம்முடைய பாவங்களை அழிச்சிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பிள்ளை இப்படி இருக்கிறான், இவனுக்கு படிப்பு ஏறல, இந்த பிள்ளை இப்படி இருக்கிறான், இன்னும் வேலை கிடைக்கல, நம்முடைய மனைவிக்கு இப்படி நோய்வாய்ப்பட்டு கிடக்கு, இது மாதிரி உங்களுடைய குடும்பத்தார்களை பொறுத்து நீங்கள் கவலைப்படுகிறீர்களே, அதுவும் கூட உங்களுடைய பாவத்தை மன்னிச்சு. எந்த பாவம்? சின்ன சின்ன பாவம். எனவே சிறு பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் ரெண்டு வகையை வைத்திருக்கிறான். ஒன்று, நம்முடைய அமல்களின் மூலமாக அந்த சின்ன சின்ன பாவங்கள் அழிக்கப்பட்டுரும். இன்னொரு புறம் நமக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய சின்ன சின்ன சோதனைகள், சின்ன சின்ன கவலைகள், சின்ன சின்ன கஷ்டங்களின் மூலமாக அல்லாஹ் அந்த பாவத்தை அழிச்சு. அடுத்து இருக்கிறது நாலாவது விஷயம் இருக்கிறது, பெரிய பெரிய பாவங்கள். அந்த கொலை, கொள்ளை, திருட்டு, இந்த மாதிரி பாவங்கள், வட்டி போன்ற பாவங்கள், விபச்சாரம் போன்ற பாவங்கள், இதை வந்து அல்லாஹ் தௌபா இல்லாம அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. தௌபானா என்ன தெரியுமா? சாதாரணமாக சிறு சிறு பாவங்களை நாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டால் கூட அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுறோம். ஆனால் மிகப்பெரிய பெரும் பாவங்கள், பாவ கபாயிர் என்று சொல்லக்கூடிய பெரும் பாவங்கள் இருக்கிறது, அந்த பாவங்களுக்கு நாம் முடிவு செய்ய வேண்டும். அந்த பாவங்களை முன்னிட்டு அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும். யா அல்லாஹ், நான் பெரிய பாவம் செஞ்சிட்டேன், அந்த பாவம் அந்த பாவத்தை நான் இனிமேல் செய்ய மாட்டேன், நான் பாவம் தான் செஞ்சுட்டேன், நான் இனிமேல் செய்ய மாட்டேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சு. இப்படி தௌபா என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்தை முன்னிட்டு உள்ளம் அப்படியே உருகி போய் அல்லாஹ்விடத்திலே தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து, யா அல்லாஹ் நான் பாவம் தான் செஞ்சிட்டேன், மன்னிக்கக்கூடிய தகுதியும் ஆற்றலும் அதிகாரமும் வல்லமையும் உன்னுடைய கையிலே இருக்கிறது, நீ நினைச்சா அதை மன்னிச்சிடலாம் அப்படிங்கிறது மாதிரி அல்லாஹ்விடத்திலே போராடி நம்முடைய பெரும் பாவங்களுக்கு தௌபாவை பெற வேண்டும். இது ஐந்தாவது. இது நான்காவது வகை. ஐந்தாவது பாவம் இருக்கிறது, நாம் அடுத்தவர்களுக்கு செய்த அநியாயங்கள். நாம் அடுத்தவர்களுக்கு செய்த அநியாயங்கள், அக்கிரமங்கள், அவர்களுக்கு செய்த தீங்குகள், ஹுகூக்குல் இபாதுடைய விஷயத்தில் நாம் செய்த தவறுகள். அது ஐந்தாவது பாவம் இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. சம்பந்தப்பட்டவர்களுக்கு முழு உரிமை தருகிறான். இதனாலதான் வந்து அரபு நாட்டில், சவுதியில அந்த தலைவெட்டு கேஸுகள் அதெல்லாம் ஏற்படுகின்ற பொழுது என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த தலை வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஜும்மாவுடைய தொழுகையில அந்த சம்பந்தப்பட்டவரை தலை வெட்டப்படவர் வெட்டப்படுறவருக்காரில் அவரை கூட்டிட்டு வரும் பொழுது கடைசியா ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. என்ன தெரியுமா? சம்பந்தப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு போய் அவர்களுடைய வாரிசுதாரர்களிடத்துல கேட்பாங்க, இவர் உங்களுடைய குடும்பத்துக்கு உங்களுடைய தகப்பனாரை இது மாதிரி இது மாதிரி கொலை செஞ்சிருக்கிறாரு, உங்களுடைய குடும்பத்துக்கு இது மாதிரி தீங்கு விளைவிச்சிருக்கிறாரு, இவரை நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய கூலி இருக்குது, மன்னிக்கிறீங்களா அல்லது அல்லாஹ்வினுடைய தண்டனையை நிறைவேற்றலாமான்னு கடைசி நிமிடத்துல வந்து கேட்பாங்க. அந்த வீட்டுக்கு போய் கேட்பாங்க, சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட கேட்பாங்க. மன்னிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், எல்லா விஷயமும் கேன்சல் ஆயிடும். கேஸு, பேப்பர், அது இது எல்லாம் விஷயம் கேன்சல், அவர் உடனே விடுதலை பண்ணிடுவான். எனவே ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் இழைத்த தவறுகள் இருக்கிறதே, சம்பந்தப்பட்டவர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாவங்களின் வகைகளை தெரிந்து எல்லா விதமான சிறிய பெரிய அடியார்களை பொறுத்து செய்ய வேண்டி செய்யக்கூடிய தவறுகள், இப்படிப்பட்ட எல்லா பாவங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. மக்ஃபிரத்தை தௌபாவை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.